வணக்கம். தலைப்புச் செய்திகள். பருவமழையை எதிர்கொள்வது குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை. மீட்பு பணியில் ஒருங்கிணைத்து செயல்பட அமைச்சர் ஷாஜகான் அறிவுரை. கொரோனாவால் விதிக்கப்பட்டிருந்த இரவு நேர ஊரடங்கு ரத்து. மாவட்ட ஆட்சியர் அருண் உத்தரவு. Puducherry கிரிக்கெட் மைதானத்தில் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடங்களை இடிக்க உத்தரவு. நகர அமைப்பு குழும நடவடிக்கையால் பரபரப்பு. தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த கோரி பாஜகவினர் பேரணி. கல்வித்துறையை முற்றுகையிட்டு போராட்டம். இனி விரிவான செய்திகள். பருவமழையை எதிர்கொள்வது குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அமைச்சர் ஷாஜகான் மீட்பு பணியில் அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயல்பட அறிவுறுத்தினார். பருவமழை எதிர்கொள்வது குறித்து பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக ஆலோசனை கூட்டம் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை அமைச்சர் ஷாஜகான் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணை மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர்கள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், நகராட்சித்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுவையில் கொரோனாவால் விதிக்கப்பட்டிருந்த இரவு நேர ஊரடங்கை ரத்து செய்து மாவட்ட ஆட்சியர் அருண் உத்தரவிட்டுள்ளார். கொரோனா பரவல் காரணமாக புதுச்சேரியில் இரவு ஊரடங்கு அமலில் இருந்தது. மேலும் கடற்கரை சாலையில் இரவு நேரங்களில் பொதுமக்களுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இரவு நேரங்களில் விதிக்கப்பட்டிருந்த ஊரடங்கு திரும்ப பெறப்பட்டுள்ளது. மேலும் கடற்கரை சாலையில் விதிக்கப்பட்டிருந்த தடையும் திரும்ப பெறப்பட்டுள்ளது. மேலும் மதுபான கடைகள், ஹோட்டல்கள், திரையரங்குகள், தொழிற்சாலைகள் வழக்கம் போல் அரசு அனுமதித்த நேரத்தில் இயங்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அருண் உத்தரவிட்டுள்ளார். Puducherry கிரிக்கெட் மைதானத்தில் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடங்களை இடிக்க நகர அமைப்பு குழுமம் உத்தரவிட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. Puducherry அருகே உள்ள துத்திப்பட்டு கிராமத்தில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் புதியதாக கிரிக்கெட் மைதானங்கள் கட்டப்பட்டுள்ளது. இதனிடையே அரசு நிலங்களை ஆக்கிரமித்தும் அரசின் அனுமதி பெறாமல் மைதானத்தில் கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளதாக துணைநிலை ஆளுநர் கிரண்பேடிக்கு புகார் வந்தது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்த லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருந்தார்.
இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் கிரிக்கெட் மைதானத்திற்கு சென்று ஆய்வு செய்தனர். இந்நிலையில் கிரிக்கெட் மைதானத்திற்கு நீர் மற்றும் மின்சார இணைப்பை துண்டிக்கவும், இதேபோல் அரசு அனுமதியின்றி கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை ஒரு மாதத்திற்குள் இடிக்கவும் Puducherry நகரமைப்பு குழுமம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. மேலும் ஒரு மாதத்திற்குள் இடிக்கவில்லை என்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த கோரி பாஜகவினர் கல்வித்துறையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தேசிய கல்விக் கொள்கையை Puducherry அரசு அமல்படுத்த வலியுறுத்தி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் இதுவரை அரசு தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாததால் Puducherry பாரதிய ஜனதா கட்சி ஓபிசி அணி சார்பில் புதிய பேருந்து நிலையம் முன்பில் இருந்து மாநில தலைவர் சாமிநாதன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கல்வித்துறை அலுவலகம் வரை பேரணி சென்றனர். தொடர்ந்து கல்வித்துறை அலுவலகம் முன்பு திரண்டிருந்த அவர்கள் உடனடியாக தேசிய கல்விக் கொள்கையை Puducherry கல்வித்துறை அமல்படுத்த கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுவையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிதாக ஐம்பத்தி ஆறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. Puducherry மாநிலத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐம்பத்தி ஆறு நபர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் Puducherry யில் நாற்பத்தி மூன்று நபர்களும், காரைக்காலில் ஒன்பது நபர்களும், மாஹேவில் நான்கு நபர்களும் அடங்குவர். இதுவரை எழுநூற்று ஐந்து நபர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். முப்பத்தைந்தாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு நபர்கள் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். தற்போது Puducherry மாநிலத்தில் பாதிப்பு எண்ணிக்கை முப்பத்தாறாயிரத்து நானூற்று அறுபத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. வ உ சி நினைவு தினத்தை முன்னிட்டு சட்டசபை எதிரே உள்ள அவரது சிலைக்கு சபாநாயகர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் நினைவு நாளையொட்டி சட்டசபை எதிரே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் சபாநாயகர் சிவக்கொழுந்து தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் அமைச்சர் கந்தசாமி, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து புதிய நீதி கட்சி பொன்னுரங்கம் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மருத்துவக் கல்லூரிகளில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பெறும் வரை சென்டாக் கலந்தாய்வை நிறுத்தி வைக்க வேண்டும் என சென்டாக் மாணவர் பெற்றோர் நல சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. Puducherry சென்டாக் மாணவர் பெற்றோர் நல சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் முதலியார்பேட்டையில் உள்ள விசிசி கோச்சிங் சென்டர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாணவர் பெற்றோர் நல சங்கத்தின் தலைவர் நாராயணசாமி, பொருளாளரும் விசிசி கோச்சிங் சென்டர் நிறுவனருமான விசிசி நாகராஜன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மருத்துவக் கல்லூரிகளில் இருந்து ஐம்பது சதவீத மருத்துவ இடஒதுக்கீடு பெற்றுத்தரும் வரை சென்டாக் மூலம் நடத்தப்படும் மருத்துவ கலந்தாய்வு நிறுத்தி வைக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் ரவுடிகள் நடமாட்டம் குறித்து போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். Puducherry மாநிலம் தெற்கு பகுதி காவல்துறை சார்பில் அரியாங்குப்பம் காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் சில ரவுடிகள் ஊருக்குள் வருவதற்கு தடையாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் லோகேஸ்வரன் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் தனசெல்வம் மற்றும் புருஷோத்தமன் தலைமையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது ரவுடிகளின் நடமாட்டம் இருக்கிறதா என அப்பகுதி மக்களிடம் வீடு வீடாக சென்று சோதனை செய்து கேட்டறிந்தனர். புதுவையில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவரின் சொத்தை மர்ம நபர்கள் தொடர்ந்து அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபடும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Puducherry கந்தப்ப முதலியார் வீதி மிஷன் வீதி சந்திப்பில் பிரான்சில் வசிக்கும் தாம்பரன் என்பவரின் குடும்ப சொத்து உள்ளது. இந்த இடத்தை சில ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமித்து இருந்ததால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அவர்களிடமிருந்து பிரான்ஸ் சொத்து பாதுகாப்பாளர்கள் சங்கம் சார்பில் மீட்கப்பட்டு அதன் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆக்கிரமிப்பு வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் தற்போது கொரோனா ஊரடங்கை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட சில மர்ம நபர்கள் கந்தப்ப முதலியார் வீதியின் பக்கம் உள்ள சுற்றுச்சுவரின் ஒரு பகுதியை உடைத்து உள்ளே செல்ல முயற்சி செய்துள்ளனர். இது பற்றி தகவல் அறிந்த பொறுப்பாளர்களான ஆனந்த் மற்றும் அனிபால் நேரு ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று சுற்றுச்சுவர் ஓட்டையை அடைத்தனர். மேலும் அந்த சொத்தை ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு உள்ளே செல்ல முயற்சி செய்தவர்களை அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா மூலம் அடையாளம் கண்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவதை தடுப்பதற்காக அந்த இடத்தின் மீது கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது.
இடம் வந்து தம்புரன்னு சொல்லிட்டு ஒரு பிரெஞ்சு ஃபேமிலிக்கு சொந்தமானது. அதுக்கு என்ன பொறுப்பாக நியமிச்சுக்கிறாங்க. அது சார் அனிபால் நேரு சார் கண்காணிப்பில் இருக்குது. அவர் கொஞ்சம் சாமான்லாம் உள்ளே வச்சுக்கிறாரு. அந்த பக்கம் ஒரு கேட் போட்டு அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கொரோனா டைம்ல திடீர்னு பார்த்தாக்க இந்த பக்கம் ஒரு கேட் யார் போட்டுக்கிறாங்க என்னன்னு அப்புறம் எங்க தவிர பழையபடி ஏற்றுவோம். இதுதான் அதனால நம்ம பழையபடி திறந்து விட்டோம்.
கொரோனா விழிப்புணர்வுக்காக இருபத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் கார் பயணம் மேற்கொண்டு புதுவை வந்த குழுவினருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. டெல்லியில் உள்ள தன்னார்வ தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த சித்தார்த் என்பவர் தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவினர் கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்த நாடு முழுவதும் இருபத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்கின்றனர். கடந்த அக்டோபர் நான்காம் தேதி டெல்லியில் இருந்து அவர்கள் புறப்பட்டனர். அங்கிருந்து கார் மூலமாக பதினான்கு மாநிலங்களை கடந்து Puducherry வந்து சேர்ந்தனர். பாரதி பூங்கா அருகில் காவல் கண்காணிப்பாளர் மாறன் அவர்களை வரவேற்றார். தொடர்ந்து அவர்கள் தமிழக பகுதியான கடலூர் வழியாக தென் பகுதிகளில் பயணம் செய்து வருகின்ற டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி மீண்டும் டெல்லியை சென்றடைய திட்டமிட்டுள்ளனர். ஒவ்வொரு பகுதிக்கும் இவர்கள் செல்லும் போது அங்கு கொரோனாவின் பாதிப்பை ஆய்வு செய்கின்றனர். தங்களது பயணம் நிறைவின் போது இந்தியாவில் கொரோனாவின் தாக்கம், பொருளாதார பாதிப்பு போன்றவற்றை ஆவணமாக வெளியிட திட்டமிட்டுள்ளனர்.
ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலு ஸ்டேட்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து முப்பது ஸ்டேட்ஸ், பார்டரில் இருக்க முப்பது ஸ்டேட்ஸ் கவர் பண்ணணும். Next twenty five thousand kilometre cover பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் அவேர்னஸ். இந்த கோவிட் நைன்டீனில் எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது நிறைய பேருக்கு இன்னும் ப்ராப்பராக தெரியல. ஸோ கீழ்வாழ் மக்கள்லேருந்து மேல்வாழ் வரைக்கும் நம்ம என்னென்ன கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து தொழிலை இழந்திருக்காங்க, சின்ன சின்ன சிறு தொழிலாளர்கள் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க நிறைய பேருக்கு தெரியல. அதை பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுக்குறதுக்காகவும், ரெண்டாவது இது மூலயமா பீப்புள் கிட்ட இருந்து டொனேஷன் கலெக்ட் பண்ணுறாங்க.
அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான நலத்திட்ட நிதி உதவியை சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தி வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் Puducherry அரசு குடிசை மாற்று வாரியம், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா மற்றும் காமராஜர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு நலத்திட்ட நிதி உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அறுபத்தி ஆறு நபர்களுக்கு தவணைத் தொகையான நாற்பத்தி ஐந்து லட்சத்து அறுபதாயிரம் ரூபாயை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry நகரமைப்பு குழுமத்தின் தலைவருமான ஜெயமூர்த்தி வழங்கினார். இதில் குடிசை மாற்று வாரிய இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். கிருமாம்பாக்கம் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை இல்லம் கட்சியின் அலுவலகத்தை மாநில தலைவர் சாமிநாதன் திறந்து வைத்தார். பாகூர் கொம்யூன் ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கிருமாம்பாக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை இல்லம் கட்சி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. சக்கரவர்த்தி தலைமையில் கிருஷ்ணமூர்த்தி, பன்னீர்செல்வம், சம்பத் ஆகியோர் முன்னிலையில் நடந்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சாமிநாதன் கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தார். புதுவை மாநில செயற்குழு உறுப்பினர் தேவநாதன் மற்றும் தங்க விக்ரம், ஏம்பலம் செல்வம், மோகன்குமார், வேந்தன், தெய்வசிகாமணி, வலம்புரி முருகன், சிவகுமார், கோபாலகிருஷ்ணன், குமார், சதீஷ்குமார் மற்றும் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் முதியோர்களுக்கு புத்தாடைகளும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களும் வழங்கப்பட்டன. புதுவை நேரு வீதிக்கு முன்பிருந்த பெயர் என்ன? பெரிய கடை தெரு, பாக்குக்கடை வீதி, மார்க்கெட் வீதி, சாவடி வீதி. இதற்கான பதில் சாவடி வீதி. ராஜீவ் கொலை வழக்கு குற்றவாளிகளை விடுதலை செய்ய மறுக்கும் தமிழக ஆளுநரை கண்டித்து புதுவையில் திராவிட கழகத்தினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு கைதிகள் ஏழு பேரை விடுதலை செய்ய மறுக்கும் தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்தை கண்டித்து புதுச்சேரியில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணா சிலை அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேர் பல வருடங்கள் சிறையில் இருப்பதை உணர்த்தும் வகையில் சிறை கம்பி பின்புறம் ஏழு பேர் இருப்பது போன்று கம்பி அமைத்து தமிழக ஆளுநருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பிரியங்கா காந்தி மன்னித்து விட்டார்கள். இந்திய மக்கள் மன்னித்து விட்டார்கள், மறந்தே விட்டார்கள்.
என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் முனுசாமி பிறந்த நாளை முன்னிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் ரங்கசாமி நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். ராஜ்பவன் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் வழக்கறிஞருமான ராம் முனுசாமியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவருக்கு முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ரங்கசாமி நேரில் சென்று பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் ராஜவேலு மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பலர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் அனைத்து ராஜ்பவன் தொகுதியில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பாஜக மாநில துணைத் தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் நகர் தொகுதியில் அக்கட்சியினர் அன்னதானம் வழங்கினர். Puducherry காமராஜர் நகர் தொகுதியில் பாஜக மாநில துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக பிரமுகரும் அனைத்துலக முதலியார் சங்க தலைவருமான ஸ்ரீதர் பிள்ளை கலந்து கொண்டு அவருக்கு பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் இதில் பாஜக பிரமுகர்கள் சரவணகுமார் மற்றும் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். சின்னையாபுரம் பகுதியில் ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட சின்னையாபுரம் பகுதி மறைந்த காங்கிரஸ் பிரமுகர் கணேசன் பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் திருவுருவப்படம் திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஷாஜகான், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு அவர் படத்தினை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு அஞ்சு பேர் போதும். அப்புறம் இருக்கா இருக்கா எடுத்துக்கிறீங்களா?
சாப்பாடு சாப்பாடு இருக்கா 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 இப்படி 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 வந்துரு வா இப்படி இப்படி இப்படி.
வந்துரு வந்துருங்க.
பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சமூக அமைப்பு சார்பில் வ உ சி நினைவு தினத்தை முன்னிட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சமூக அமைப்பு சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி வ உ சி திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பூரணாங்குப்பம் ஆனந்தன் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திருவெங்கடம் ஆனந்தராஜ், வாண்டிமுத்து, சதீஷ், மணிஷ், லெனின், ரவிச்சந்திரன், எழில், தினேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். சிறையிலிருந்து விடுதலையாக உள்ள சசிகலா சென்னையில் உள்ள தனது நிதி நிறுவனத்தை அடமானம் வைத்து பத்து கோடி ரூபாய் அபராதத்தை செலுத்திய தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக முதல்வராக ஜெயலலிதா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு வரை இருந்தபோது அறுபத்தாறு கோடியே அறுபத்தைந்து லட்சம் வருமானத்திற்கும் அதிகமாக சொத்து சேர்த்துள்ளதாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் கண்காணிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதில் முதல் குற்றவாளியாக ஜெயலலிதா, இரண்டாவது குற்றவாளியாக சசிகலா, மூன்றாவது குற்றவாளியாக வி என் சுதாகரன் மற்றும் நான்காவது குற்றவாளியாக இளவரசி சேர்க்கப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வழக்கில் இரண்டாவது குற்றவாளியான சசிகலா, மூன்றாவது குற்றவாளியான சுதாகரன், நான்காவது குற்றவாளியான இளவரசி ஆகியோர் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டனர். கடந்த நாற்பத்தி நான்கு மாதங்களாக சிறையில் உள்ள குற்றவாளிகளின் தண்டனை காலம் வரும் பிப்ரவரி மாதம் முடிகிறது. இதனிடையில் சசிகலா விடுதலை தொடர்பாக ஆர் டி ஐ சட்டத்தில் சமூக ஆர்வலர் விண்ணப்பித்திருந்த கேள்விக்கு பதிலளித்த சிறை கண்காணிப்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சசிகலா விடுதலை செய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்திருந்தார். இதனிடையே சிறையில் தண்டனை அனுபவித்து வரும் மூன்று பேரும் நீதிமன்றம் விதித்திருந்த அபராத தொகையை செலுத்தாமல் இருந்தனர். அதில் சசிகலாவுக்கு விதிக்கப்பட்ட பத்து கோடியே பத்து லட்சம் அபராத தொகைக்கான வங்கி வரைவோலையை பெங்களூரு தனி நீதிமன்றத்தில் நீதிபதி சிவப்பாவிடம் வழக்கறிஞர் சி முத்துக்குமார் செலுத்தினார். அவருடன் வழக்கறிஞர் ராஜா செந்தூர் பாண்டியனும் உடனிருந்தார். சசிகலா தரப்பில் செலுத்திய அபராத தொகைக்கான வரைவோலையை நீதிபதி பெற்றுக்கொண்டார். இவ்வார இறுதி அல்லது அடுத்த வாரம் சுதாகரன் மற்றும் இளவரசி ஆகியோருக்கான அபராத தொகை செலுத்தப்படும் என்று தெரிகிறது. இந்நிலையில் சசிகலா பத்து கோடி அபராத தொகையை செலுத்தியது எப்படி என்ற பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறையினர் பிடியில் இருந்து தப்பிக்க சசிகலா தனது பெயரில் சென்னையில் உள்ள ஒரு நிதி நிறுவனத்தை அடமானம் வைத்து அபராதமாக தொகையை கட்டியுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது.
தேர்தல் முறைகேடு குற்றச்சாட்டை மறுத்த அதிகாரியை அதிரடியாக நீக்கி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஜோ பைடன் அமோக வெற்றி பெற்றார். ஆனால் தேர்தலில் தோல்வியடைந்துள்ள தற்போதைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதனை ஏற்க மறுத்து வருகிறார். தேர்தலில் மோசடி செய்து ஜோ பைடன் வெற்றி பெற்றுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். தேர்தல் முடிவை எதிர்த்து ட்ரம்ப் ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே அதிபர் தேர்தலில் முறைகேடு நடந்ததற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை என்று தேர்தல் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். வாக்குகள் இழப்பு, மாற்றம், மோசடி உள்ளிட்டவை எதுவும் நடக்கவில்லை என்றும் இந்த தேர்தல் அமெரிக்க வரலாற்றில் நடந்த பாதுகாப்பான தேர்தல் என்றும் தெரிவித்தனர். இந்த நிலையில் அரசின் மூத்த தேர்தல் பாதுகாப்பு அதிகாரியான கிறிஸ் கிரெப்ஸை ட்ரம்ப் அதிரடியாக நீக்கி உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபது தேர்தல் பாதுகாப்பு குறித்து கிறிஸ் கிரெப்ஸ் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கை மிகவும் தவறானது என்றும் தேர்தலில் மிகப்பெரிய அளவில் முறைகேடு, மோசடிகள் நடந்துள்ளன, எனவே உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் சைபர் மற்றும் உள்கட்டமைப்பு பாதுகாப்பு அமைப்பின் இயக்குநர் பொறுப்பில் இருந்து கிறிஸ் கிரெப்ஸ் நீக்கப்பட்டுள்ளார் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான தகுதிச் சுற்று ஆட்டங்களில் பிரேசில், அர்ஜென்டினா அணிகள் வெற்றி பெற்றன. உலகக்கோப்பை கால்பந்து போட்டி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெற்று வருகிறது. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரஷ்யாவில் நடந்த போட்டியில் பிரான்ஸ் உலகக்கோப்பையை கைப்பற்றியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டி ஆசிய கண்டத்தில் உள்ள கத்தாரில் நடைபெறுகிறது. இந்த போட்டி நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் பதினெட்டாம் தேதி வரை நடக்கிறது. இதில் முப்பத்தி இரண்டு நாடுகள் கலந்து கொள்கின்றன. போட்டியை நடத்தும் கத்தார் நேரடியாக விளையாடும் நிலையில் மீதியுள்ள முப்பத்தோரு நாடுகளும் தகுதிச்சுற்று போட்டி மூலம் தேர்வு செய்யப்படும். உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான தகுதிச்சுற்று ஆட்டங்கள் தென் அமெரிக்க கண்டத்தில் நடைபெற்று வருகிறது. உருகுவேயில் உள்ள மாண்டிவீடியோ நகரில் நடந்த ஆட்டத்தில் பிரேசில் உருகுவே அணிகள் மோதின. இதில் பிரேசில் அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. பிரேசில் அணிக்காக ஆர்த்தர் முப்பத்தி நான்காவது நிமிடத்திலும் ரிச்சர்லிசன் நாற்பத்தி ஐந்தாவது நிமிடத்திலும் கோல் அடித்தனர். இதன் மூலம் பிரேசில் அணி தொடர்ந்து நான்காவது வெற்றியை பெற்றது. அந்த அணி ஏற்கனவே பொலிவியா, பெரு, வெனிசுலா ஆகியவற்றை தோற்கடித்திருந்தது. பெருநாட்டில் உள்ள லிமாவில் நடந்த ஆட்டத்தில் அர்ஜென்டினா பெரு அணிகள் மோதின. இதில் அர்ஜென்டினா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது.
இது அரிய படம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். இந்திய கிரிக்கெட் அணி முதன் முதலாக இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட இந்த அரிய படம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.